Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன ராசி பலன்கள் அமையுது, ராசி அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக நமது ராசிக்கு உண்டான ராசி பலன்களை வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறோம் இந்த வீடியோவில். அதனால முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு அதனால பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா நமது தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோஸுடைய அப்டேட்ஸ் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி தினங்க. மேலும் வாஸ்து நாளாக அமைந்துள்ளது. கிரிவலம் செய்வதற்கு, பௌர்ணமி விரத பூஜை செய்வதற்கெல்லாம் உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ஏழாம் இடத்துல குரு பகவானும் சூரிய பகவானும் இணைந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. வியாழ நோக்கம் ஏற்பட்டுள்ளது. ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறார். மேலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. ஆறாம் இடத்துல ராகு, சுக்கிரன், புதன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில முன்னேற்றம் கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. எந்தெந்த வகையில முன்னேற்றம் கூடும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்க வாழ்க்கையில மிகச்சிறந்த ஒரு யோகமான சூழ்நிலை வந்து நீங்க அனுபவிக்கக்கூடிய வகையில பிசினஸ் வாழ்க்கை இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. ஏன்னா உங்க பிசினஸ்ல, உங்க வியாபாரத்துல இருக்கக்கூடிய தடைகள், உங்க வளர்ச்சிக்கு உண்டான முட்டுக்கட்டைகள் எல்லாமே இப்பொழுது அகலக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால மிகப்பெரிய முன்னேற்றகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க சில விஷயங்களை வந்து பிளான் பண்ணாம இன்ஸ்ட இன்ஸ்டன்டாக ட்ரை பண்ணுவீங்க. அந்த மாதிரி நீங்க திட்டமிடாத காரியங்களை கூட நீங்க வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபார ரீதியாக உங்களுக்கு பண வரவுகள் இன்னைக்கு அதிகரிக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்ய முடியுங்க. ஒரு லிஸ்ட் எடுங்க, யார் யாரெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு பணம் வந்து தர வேண்டியது இருக்குது, வருஷ கணக்கில் தர வேண்டியது யாரு, மாச கணக்கில் தர வேண்டியது யாரு, அந்த மாதிரி லிஸ்ட் எடுத்து நீங்க ஒவ்வொருத்தராக இன்னைக்கு பாக்கி வசூல் பண்றதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான முயற்சிகள் சிறப்பாக பலிதமாகி பண வரவுகள் கை கொடுக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் விலை உயர்ந்த சில காஸ்ட்லியான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு வலுவாக இருக்குங்க. இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி பெருகும். குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஒற்றுமை மற்றும் சந்தோஷம் கூடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் அனுபவிக்க நீங்க இன்றைய தினம் ரெடியா இருங்க. சூப்பரான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு சந்தோஷம் கூடும். இன்றைய தினம் பேங்க் பேலன்ஸ்ல உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். மேலும் உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கும் வியாபார ரீதியாக. எனவே தொழில் ரீதியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எதிர்பார்த்த தன லாபம் உங்களுக்கு கை கிடைக்கிறதுனால கண்டிப்பாக நீங்க இன்றைய தினம் உங்க நிதி நிலைமையை வந்து நீங்க மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. சிறப்பான ஒரு நாள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப விஷயத்தை வந்து மற்றவங்க கூட நீங்க கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்க வேண்டாம். உங்க குடும்ப விஷயங்கள்ல மற்றவங்க வந்து தலையிட அனுமதிக்கவும் நீங்க கூடாதுங்க. இன்றைய தினம் நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்க குடும்பத்துல உட்காந்து பேசி நீங்க தீர்ப்பதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வேற ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்களே வந்து உங்க குடும்பத்துக்குள்ளார நீங்க வாக்குவாதங்கள் பண்ண அனுமதிக்க வேண்டாம். இன்றைய தினம் தேவையற்ற விவாதங்கள்லாம் குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்கு உங்க சகோதர வழியில உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். எனவே உங்களது அண்ணன் அல்லது தம்பியுடைய ஆதரவு காரணமாக உங்க சொத்து பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க ஒரு இண்டிவிஜுவலான ஒரு தனித்தன்மையோடு காணப்படுவீங்க. அது உங்களுக்கு நல்ல பெருமையை ஏற்படுத்தி தரும் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே தனித்தன்மையாக இருக்குங்க. ஸ்பெஷலான செயல்பாடுகளை இன்னைக்கு செய்து முடிப்பீங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணைவர் பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்ன எல்லாமே இன்னைக்கு புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நீங்கள் சிறப்பான ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்க காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் விடாமுயற்சியுடன் நீங்கள் வந்து உங்களது பணிகளை வந்து நீங்க முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களது காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களது திறமைகளை வெளிக்காட்ட உங்களது மகிழ்ச்சி வந்து அடிக்கிறதுக்குள்ள நீங்கள் வந்து விடாமுயற்சியுடன் பணியாற்ற வேண்டியது அவசியம். இன்றைய தினம் அதிகமாக சாப்பிடக்கூடாதுங்க. அதிகமான கலோரி இருக்கக்கூடிய உணவுகள்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பழைய பாக்கிகள், நீண்ட காலமான பாக்கியா இருக்கக்கூடிய பணங்கள்லாம் இன்னைக்கு வசூலாகிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு கடன் பிரச்சனை ஓரளவு நீங்கள் சமாளித்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் குடும்பத்தை பற்றின உங்களுக்கே தெரியாத சில ரகசியமான செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வரும். அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கலாம். இன்றைய தினம் நீங்க அடிக்கடி மனம் உடைந்து போவதை தவிர்ப்பது ரொம்ப முக்கியங்க. சின்ன சின்ன தோல்விகளுக்காக நீ மனம் உடைந்து போகக்கூடாதுங்க. பெண்டிங்காக இருக்கக்கூடிய பிளான்ஸ் எல்லாத்துக்கும் நீங்க வந்து இன்றைய தினம் ஃபைனலைஸ் பண்ணக்கூடிய நல்ல யோகத்தை பெறுவீங்க. உங்களுடைய பிளான்கள் வந்து இப்பொழுது இறுதி கட்டத்துக்கு வந்துவிடும். அந்த மாதிரி நல்ல தருணங்களை அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மாலை நேரத்தில் நீங்க சிறப்பான பலன்களை பெற முடியும். இன்றைய தினம் நீங்க நாள் முழுக்க உற்சாகமாக பணிபுரிந்து விடாமுயற்சியுடன் பணிபுரியும் போது உங்களுக்கான மாலை நேரம் மிக மிக இனிமையாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது பழைய நண்பர்களை சந்திப்பதற்கு உகந்த ஒரு நாள். உங்களது வாழ்க்கை துணை பற்றிய சில முக்கியமான தகவல்களை உங்களது வாழ்க்கை துணை நண்பர்கள் மூலமாக நீங்கள் இன்றைய தினம் அறியப்பெறக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியும் நல்ல ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையலாம். எனவே சிறந்த ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள், நல்ல முன்னேற்றம் கூடக்கூடிய ஒரு நாள்ங்க. பழைய பாக்கியில் வசூலாகும் ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாளுக்கு, குடும்ப அமைதி பெருகக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன ஸ்பெஷலாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் டார்க் ப்ளூ கலரை வந்து பயன்படுத்திக்கலாங்க. மேலும் நம்பர் எயிட் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப விஷயத்தை மற்றவங்க கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கிறது இன்னைக்கு தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. மேலும் வாக்குவாதங்கள் எல்லாம் குறைச்சிக்கோங்க. தேவையற்ற விவாதங்களை இன்னைக்கு ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க வந்து ஒரு யூனிக்காக செயல்படுவீங்க. நீங்க ஒரு ஸ்பெஷலிஸ்டாக தனித்தன்மையோடு செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக மற்றவங்களை நீங்க ஆச்சரியப்படுத்தி நல்ல புகழை அடைய முடியும். இன்றைய தினம் உங்க பூர்வீக சொத்துக்களுக்கு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது சகோதர வழியில அந்த தீர்வு கிடைக்கலாம். அந்த ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். உடன் பிறந்தவர்கள், குறிப்பாக சகோதரர்களுடைய ஆதரவு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் நண்பர்களே. எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க வந்து ஸ்பெஷலிஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு யூனிக்கான தனித்தன்மையோடு வாழக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் ஸ்பெஷலான ஒரு நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க காரியங்கள்ல அது பிரதிபலிக்கும். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. தேவையில்லாத செலவுகள் எதுங்கிறத வகைப்படுத்தி அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்ன எல்லாமே இன்னைக்கு புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கிறது. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரியான திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் கண்டிப்பாக மிகச்சிறப்பான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியும் என்றாலும் நீங்க மூன்றாம் நபர் தலையீட்டை வந்து உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில அனுமதிக்க கூடாதுங்க. அதை தவிர்த்து விடுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.